Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க ப்ரெட்டை வச்சு சில்லி ப்ரெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாக்கெட்டு ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து ஒரு 8 பீஸ் ப்ரெட்டை எடுத்துக்கலாம். ப்ரெட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ப்ரெட்டுக்குமே நமக்கு 6 பீஸ் வந்துச்சு. ரொம்பவே சீக்கிரமாகவும் சிம்பிளாகவும் நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை கட் பண்ண மாதிரியே நம்ம தக்காளியையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து 2 பல்லு மட்டும் பூண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, இஞ்சியுமே ஒரு சின்ன துண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் ஒன்று இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குடமிளகாய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போதும். அப்படி குடமிளகாய் உங்ககிட்ட இல்லைன்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்து நீங்கள் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குடமிளகாயில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். பாதி குடமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அந்த விதையோடையுமே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை வாஷ் பண்ணி அப்படியே வச்சுட்டு கொத்தமல்லி மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெட்டை வறுத்துக்கலாம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நெய் சூடு ஏறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு துண்டுங்களை அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே தீஞ்சிராமல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்த ப்ரெட்டு துண்டுங்களை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் அதை வதக்குங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது நம்ம வெங்காயத்தையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயத்தோட கலர் நல்லா மாறிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வதக்கிட்டு நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு கிண்டுறேன், இருந்தாலுமே பிடிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் சாஸ் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பிடிக்கிறவங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். நான் என் பையனுக்கு லஞ்சுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான். அவ்வளோதாங்க, சூப்பரான சில்லி ப்ரெட் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, bye, keep supporting me.